ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ஹால் டிக்கெட்டு release பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இது நீங்கள் எக்ஸாம் இதுக்கு அப்ளை பண்ணாலும் பண்ணலைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இதில் போய் நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா, வெப்சைட்டில் போய் பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் நிறைய பேர் அந்த வெப்சைட்டில் போய் நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ அதனால் இது வீடியோ பதிவாக போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதனால் இதை முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ, அதாவது examiner, reader, junior bailiff, senior bailiff, இந்த மாதிரி தேர்வுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கான செய்தி தான் இது. என்ன அப்படின்னா, ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த ஹால் டிக்கெட்டை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை, கூகுளில் போய் MHC ரெக்ரூட்மெண்ட்டுன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வரும். அதில் MHC ரெக்ரூட்மெண்ட்டுங்கிறதுல இந்த நான் ஏற்கனவே கிளிக் பண்ணி வச்சுருக்கேன். அதில் லாவெண்டர் கலரில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது உள்ளே போகும். நீங்கள் இதில் எதுலையுமே லாகின் பண்ண தேவையில்ல. கீழே நியூன்னு போட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, 19/10/2024. ஓகேங்களா? என்னைக்கு? சனிக்கிழமைங்க, ஞாயிற்றுக்கிழமை இல்லை, சனிக்கிழமை. யார் யாருக்கெல்லாம் போஸ்ட், எந்தெந்த போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, எக்ஸாமினர், ரீடர் எக்ஸெட்ரா இந்த டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியரி இந்த ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் இதில் கொடுக்கணும். அப்ளிகேஷன் நம்பர் இருந்தால் அப்ளிகேஷன் நம்பர் கொடுங்க. அப்ளிகேஷன் நம்பர் எங்கே வச்சிங்கன்னு தெரியலன்னா உங்களுடைய மெயில் ஐடி இருக்கும்ல, ஸோ அந்த மெயில் ஐடியில் போயிட்டு நீங்கள் அந்த MHC recruitment type பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா, மெயிலில் போயிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அதில் இருக்கும், அதில் அப்ளிகேஷன் ஐடி இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஐடி தான் என்னது, அப்ளிகேஷன் நம்பர். ஸோ இங்கே நான் ஏற்கனவே காப்பி பண்ணிட்டேன். அதை காப்பி பண்ணி அப்படியே பேஸ்ட் பண்ணிட்டேன். இல்லை எனக்கு அப்ளிகேஷன் ஐடி இல்லை, ஆனால் அதை ரெஜிஸ்டர் பண்ண மெயில் ஐடி தான் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் மெயில் ஐடி கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? அதில் மெயில் ஐடி போட்டுட்டு உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்தை போட்டுட்டு இந்த கேப்சா கூட போட்டுக்கலாம். அப்ளிகேஷன் நம்பர் போட்டிங்கன்னா உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும் அவசியம் இல்லை, இருந்தாலும் நம்ம கொடுத்துக்குவோம். ஓகேங்களா? கொடுத்துட்டு இந்த கேப்சாவோட நம்பரை கரெக்டாக டைப் பண்ணுங்கள். கரெக்டாக டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா டேரெக்டாக டவுன்லோட். நான் எங்கேயும் டவுன்லோட் பண்ணிவிட்டேன், அதனால் டவுன்லோட் கேட்குது. ஸோ டவுன்லோட் ஆகின்னு கொடுத்துட்டேன். கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கிட்டு போய் பிரிண்ட் எடுத்துக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? இதில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, முக்கியமானது நமக்கு டிஎன்பிசிக்கும் இதுக்கு ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் அலோடு. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ப்ளூ இல்லைன்னா பிளாக் பால் பாயிண்ட் பென்னை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபோனு, பேகு எதையுமே நீங்கள் அங்கே எடுத்துன்னு போகக்கூடாது. அது அவங்கவுங்களுடைய ஓன் ரிஸ்கில் தான் எடுத்துன்னு போய் வச்சுக்கணும். ஏதாவது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா எக்ஸாம் ஹாலோ இல்லைன்னா எக்ஸாம் நடத்துகிற அந்த ஹைகோர்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் செல்லோ பொறுப்பு கிடையாது. ஓகேங்களா?
ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அதோட பர்சன் வித் டிசபிலிட்டி அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க யாராவது பதிலி எழுத்தர் சொல்லுவாங்க, அவங்களுக்கு பதிலாக வேற ஒரு ஸ்கிரிப்பர் சொல்லுவாங்க. அவங்க யாராவது ரெடி பண்ணணும் அப்படின்னா அவங்க 18ஆம் தேதி, அதாவது 19ஆம் தேதி எக்ஸாம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நாள் வெள்ளிக்கிழமை மாலை 3 மணிலேருந்து 5 மணி வரை அந்த தேர்வு நடைபெறும் மையத்தை போய் நீங்கள் அணுகலாம். ஓகேங்களா? டைரெக்டாக அணுகலாம். இதுதான் அவங்களுடைய இதான் முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷனு. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தேர்வு எழுதும் நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.